கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு ஒரு அருமையான வார்த்தையை சொல்லி இருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம் எடுத்த உடனே அவர் சொல்லுகிற வார்த்தை, பயப்படாதுங்க, நீங்க வெட்கப்படுவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விடமாட்டார். இனி நீங்கள் லட்ச அடைவதில்லை. வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. அந்த விதவை இருப்பை ஏன் நினைக்க மாட்டேன். சிலர் பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலையிலும் வெட்கப்படுவாங்க. வெளியே கடன் பட்டு வெட்கப்பட்டு போயிருப்பாங்க. கர்த்தர் அழகா சொல்ற, உன் கடனை பற்றி கவலைப்படாத, உன் கடனை நீக்கி நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய்ன்னு சொல்லி வைத்திருக்கிறார். சிலர் பயணத்தில் திருமணத்தை அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, வாக்கு கொடுத்துருப்பாங்க, வெட்கப்பட்டுட்டு போய் இருப்பாங்க. இன்னைக்கு சொல்றார் ஏசாயா, இதே ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டுல அழகா சொல்றார், நீ இனி வெட்கப்படுவதில்லை, இனி உன் முகம் செத்து போவதில்லை. எந்த சூழ்நிலையும் உன் முகத்தை தொங்க விட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். ஸ்கூல்ல பிரச்சனை, பிள்ளைகளால் வேலை இல்லாம இன்டர்வியூக்கு போய் போய் வேலை கிடைக்காம வெட்கப்பட்டு போறீங்களா? ஒரு இடத்துல போய் நிற்கிறதுக்கு வெட்கப்படலீங்களா? கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீ இனி வெட்கப்படுவதில்லை. ஃபேமிலியில டிவோர்ஸ் அளவுக்கு பிரிந்து போய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இனி நீ வெட்கப்பட மாட்ட. யோவேல் ரெண்டில் அழகா சொல்லியிருப்பார், என் தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, இனி என் ஜனங்கள் இனி ஒருபோது வெட்கப்படுவதில்லை. நீங்க வெட்கப்பட மாட்டீங்க, உங்க லட்சியே இல்லை, அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா ஆண்டவர் சொன்னா சொன்னதாங்க. செப்பனியா மூணாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல அழகாக சொல்லியிருப்பார், கர்த்தர் உங்களை ஆக்கினையை அகற்றிட்டார், சத்துருக்களை விலக்கினார், இஸ்ரவேல் ராஜாவை கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், இனி நீங்க தீங்க காண மாட்டீங்க. அதாவது ஆக்கினை டார்ச்சர் கர்த்தர் மாற்றி இருக்கார். அலுவலகத்தில் உள்ள டார்ச்சர், எல்லா விதத்து சத்துருக்களை விலக்கின கர்த்தர் உங்களை இனி தீங்கை காணாதபடி பெரிய ஜெய வாழ்வை கர்த்தர் கட்டளையிட அவர் சித்தமாக இருக்கிறார். ரோமர்ல அழகா சொல்லியிருப்பார், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுது. புற என்ன வேதத்தில் அழகா சொல்லி, நீங்க விசுவாசிக்கிறீங்க கர்த்தரை, வெட்கப்படாதபடி கர்த்தர் உங்களுக்கு பெரிய கனப்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்துகிற கர்த்தராயிருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அலுவலகத்தில் மேரேஜ் அரேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, வாக்கு கொடுத்துருப்பீங்க, பிள்ளைகளுடைய காரியங்களில் ஆண்டவரே பொது இடத்துல கடன்னால எதுலேயும் வெட்கப்பட மா, உன் முகம் செத்து போக விட மாட்டேன், உன் கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்த கர்த்தர் அப்படி ஆசீர்வாத நல்ல பிதாவே, ஆமென்.